மரணத்தை வெல்லும் மார்கழியின் சிறப்புகள் உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதத்தில்தான் மரணத்தை வெல்லும் மார்க்கண்டேயர் சிவபெருமானை வணங்கி மரணத்தில் இருந்து தப்பி நித்திய வாழ்வை பெற்றார். அழகிய தமிழால் அரங்கனை ஆண்ட ஆண்டாள் விரதம் இருந்த புண்ணிய காலம் இது. ஹனுமன் பிறந்த மாதம் இது. சொர்க்க வாசல் திறக்கும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா வரும் மாதமும் மார்கழிதான். மார்கழியில் வரும் திருவாதிரை நட்சத்திர நாளில் ஆடல் வல்லான் சிவபெருமானின் திருவாதிரை திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. பாவை நோன்பும் திருவெம்பாவை நோன்பும் நோற்கப்படும் காலமும் மார்கழியில்தான். வெற்றியின் அதிபதி என்று போற்றப்படும் சூரிய பகவான் யோக நிலையில் இருக்கும் காலம் என்பதாலும், அந்த காலத்தில் உயிர்கொலை கூடாது என்பதாலும், அந்த கால மன்னர்கள் மார்கழியில் போர் செய்ய மாட்டார்கள் என்றும் ஒரு தகவல் உள்ளது. பாற்கடல் கடையப்பட்டதும் ஆலகால விஷம் வந்ததும் அமுதம் பெற்றதும் இந்த மார்கழியில்தான்.
மார்கழி மாதம் ஏன் மகத்துவமானது? மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கும் காலம். ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம் என்பதால் ஆரோக்கிய மேம்பாட்டிற்காக இந்த மாதத்தில் அதிகாலையில் பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்றும் சொல்லியிருந்தார்கள். கீதை உபதேசத்தில் மாதங்களில் நான் மார்கழியாவேன் என கிருஷ்ண பகவான் சொல்லியுள்ளார். பாரத போர் நடைபெற்றதும் பாற்கடல் கடையப்பட்டதும் கிருஷ்ணர் கோவர்த்தன மலையை தூக்கியதும் இந்த மார்கழி மாதத்தில்தான். மார்கழி மாதம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் ஆகும். அந்த சமயத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபடுவது நமது ஆன்ம சக்தியை எழுப்பும் என்பதால் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் வீட்டில் விளக்கேற்றி திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களை பாராயணம் செய்து வழிபட வேண்டும். அருகில் உள்ள ஆலயங்களில் நடக்கும் தனுர் மாத பூஜையில் பங்கேற்று நம்மால் முடிந்த பிரசாத நைவேத்தியத்தை வழங்க வேண்டும். மார்கழி என்றாலே மகோத்சவம் என்ற அளவிற்கு மார்கழியோடு ஒன்றிருப்பவை மார்கழி மாத இசை கச்சேரிகள். ஆருத்ர தரிசனம், அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, திருப்பாவை நோன்பு, முருகன் படி உற்சவம் போன்ற முக்கியமான இறை வழிபாடு நாட்களும் இந்த மாதத்தில் தான் அமைய பெற்றிருக்கிறது.